So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. Yes, good morning இல்லை குட் ஆஃப்டர்நூன். ஸோ அண்ணன் வெளியே வந்துட்டார், நம்மளும் வண்டியில் உட்காந்துட்டோம். டிஷர்ட்டு எங்கேப்பா இருக்குது? டிஷர்ட்டு டிஷர்ட் இருக்கா இல்லையா? ஆ எஸ், டிஷர்ட் இங்கே தான் இருக்குது. இப்போ அதை போட்டுட்டு நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அண்ட் மணி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பன்னெண்டு நாற்பத்தி நாலு தான். இன்றைக்கி நம்ம சீக்கிரமாகவே கிளம்புறோம், ஒரு அதிகமாக ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Because எந்த அளவுக்கு நம்மளுக்கு கமிட்மெண்ட்ஸ் ஜாஸ்தியோ அந்த அளவுக்கு நம்ம மூணு மணிக்கு தான் ஷெடியூலில் இருந்தாலும் ஏன்டா இப்போ போகிறோம் அப்படின்னு கேட்டால் ஒரு பத்து ஆர்டர் எக்ஸ்ட்ரா ஓட்டிடலாமே அப்படின்ற ஒரு இது. ஸோ இன்றைக்கி ஒரு முப்பது ஆர்டர் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் இப்போ நான் கிளம்புறேன். ஆ சரி பார். ஓகே, ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் டயரில் கொஞ்சம் ரைட் லெஃப்ட் சைடில் கிட்ட டிரைவர் சீட்டில் வந்து காற்று கம்மியாக இருக்குது. ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம போய்ட்டு இப்போ ஃபுல்ஃபில் பண்ணணும். காற்றை ஃபில் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம். இங்கிருந்து லாகின் பண்ணிட்டா இப்படியே சுற்ற விட்ருவோம், அதனால தான். ஸோ இப்போ வாங்க குடுகுடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா லாகின் இது காற்றை பிடிச்சிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா போவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அவ்வளோதான். இப்போ நம்ம போவோம், போயிட்டு காற்று பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க ஜிஃபேன். நீங்கள் நினைக்கலாம் தட்டி ரீ தட்டி ஆர்டர் கொஞ்சம் உனக்கு ஓவராக தெரியலையா அப்படின்ற மாதிரி. என்னங்க ஓவரு, சம்பாதிக்கிறோம், எக்ஸ்ட்ராவாக உழைப்பை போடுவோம். உழைப்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பாட்டுக்கு உள்ளே தூக்கி கொட்டிக்கிட்டே இருப்போம். தேவையான கமிட்மெண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபுல்ஃபில் அடையும். சரிங்களா? போடுவோம், இதுவும் வேலை தான். அந்த அவன் கொடுத்த டைமுக்கு தான் பண்ணணும்னு இல்லை. காலைல எந்திரிச்சேன், ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆச்சு, ஓகே அப்போ சீக்கிரம் கிளம்புவோம். நைட்டு தூங்கி ஒரு வேளை டயர்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னா அது பேச்சு வேறு. பட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிதானமாக தெளிவாக இருக்கும் அப்படிங்கக்குள்ள நேரத்தோட கிளம்பி போவோம். ஒரு அஞ்சு ஆர்டர் எக்ஸ்ட்ரா பண்ணாலும் ஒரு ஒரு ஆர்டருக்கு பத்து ரியால்னா ஐம்பது ரியால் கிடைக்கலைங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரியால், which is முப்பதாயிரம் ரூபாய்க்கும் மேலே. ஸோ அதுதான், நீங்களும் கீட்டாக ஓட்டுறீங்க அப்படின்னா சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு அந்த சம்பளத்தை மட்டுமே நம்பி இருக்காதுங்க. ஏன் எக்ஸ்ட்ரா ஓட்டுங்க. இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறான், அவன் ஐயாயிரத்தி முந்நூறுரூவா சம்பளம், ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், அதை மட்டும்தான் வாங்குறதுக்கு பார்க்குறானே பார்க்குறானே ஒழிய எக்ஸ்ட்ரா பண்ணி எக்ஸ்ட்ராவாக கையிலேருந்து எடுக்கணும் அப்படின்னு பார்க்க மாட்றான். எங்கன்னா ஃபேக் ஜிபிஎஸை போட்டுட்டு தூரமாக போய் எங்கன்னா உக்காந்துக்கிறான். உக்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல இப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்கான். வேஸ்ட்டு. வந்தோமா, நான்லாம் பாருங்கள் எந்த ஒரு ஜிபிஎஸோ எந்த ஒரு ஃபேக் லொக்கேஷனோ எதுவும் வைக்கல. ஓ இது இருக்கும்போது நம்ம ஜாய்ஸில் ஓட்டும் போது கூட நான் ஃபேக் லொக்கேஷன்லாம் யூஸ் பண்ணேன் சிட்டிக்குள்ளே வர்றதுக்காக. பட் இதுக்கெல்லாம் அந்த மாதிரி இப்போ தேவையே படுறதில்ல. நேராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து என்ன ஆஸ் it is என்னென்ன ஆர்டர் வருதோ அதை அப்படியே தூக்கிட்டு நம்ம பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் கணக்கு. நம்ம பாட்டுக்கும் போவோம், பார்த்துக்கலாம் விடுங்க, என்ன நடக்குதோ எது நடக்குதோ நடக்கட்டும் அது பாட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் கண்டுக்கிறதில்ல, விட்டாச்சு. அதுபடி ஓட்டினாலே நல்ல வருமானங்க. கீட்டால டெலிவரி ஜாப்பில் வந்து நல்ல வருமானம். இங்கே ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கீங்களா நீங்கள்? இந்த மாதிரி ஜம்ப் ஜம்ப் மீன்ஸ் பிஸா மாதிரி வண்டி எடுத்து ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஓட்டலாம். ஆனால் ஐடியெலாம் இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதையும் பார்த்துங்க. கேஷ் கொடுத்து தான் நானே இரநூறுவாயில் கொடுத்து தான் ஐடி வாங்கினேன். ஒரு சில இடத்துல ஆயிரம் ஏழு ரூபா கேட்குறாங்க ஐடி கொடுக்குறதுக்கு. ஓகேவா? ரெண்டாவது இந்தியாவிலேருந்து நான் இப்போ என் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, ஓ இவ்வளோ இன்கம் எடுக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி இவ்வளோ ஓடுதா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வரேன் அப்படின்ற மாதிரி டேரெக்டாக ஸ்டெப் எடுக்கிறாங்க.
முதல்ல இங்கே இருக்கிறவங்கள பற்றி நம்ம வேலை செஞ்சு கொஞ்சம் சவுதி பற்றி, இந்த மக்களை பற்றி, இவங்க மைண்ட் செட்டை பற்றி, ரெஸ்டாரண்ட்ஸை பற்றி, ரூட்டை பற்றி தெரிஞ்சுப்போம், கொஞ்சமாவது தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து வர்றது கொஞ்சம் நல்லது. எடுத்தோடனே டேரெக்டாக இதில் வந்தால் அது கண்டிப்பாக ஃபெயிலியரில் தான் முடியும். நான் இப்பயே சொல்லிட்டேன். இந்த வீட்டை பாருங்களேன் எங்கே கட்டி வச்சுருக்காங்கன்னு, செமையாக இருக்குல்ல? வாவ், பிரமாதம் பிரமாதம், அல்டிமேட்டாக கட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஓகே ஜி ஃபேம், வாங்க போகலாம். ஏ அந்த லைட்டும் போயிடுச்சு. ஓகேவா, எதெல்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னே தெரில. சும்மா மைன்யூட்டாக எல்லாத்துலேயுமே சும்மா ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தான் முன்ன பின்ன இருந்திருக்கு. எல்லாமே நல்லா தான் இருந்திருக்கு, இருந்தாலும் ஓகே. ஸோ இப்போ ஆன்லைனும் போயாச்சு. கிட்டத்தட்ட மணி பாருங்கள், ஒரு மணிக்கெலாம் நம்ம ஆன்லைன் போயிட்டோம். ரெண்டு மூணு மூணு மணிக்கு தான் நம்ம ஷெட்யூலே ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆகும். சரி, இந்த ரெண்டு மணி நேரத்தில் எக்ஸ்ட்ரா எவ்வளோ ஓட்டுறோமோ அது கொஞ்சம் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. நீங்களும் ஓட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படுங்க, வந்ததே அப்புறம் எதுக்கு இங்கேயே லாங் டைமாக நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் இப்போ ஃபுல் ஹார்ட் ஒர்க் இறங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் இப்போ யூடியூப் தரப்பில் என்னோடய ஷார்ட்ஸ்லலாம் சுத்தமாக இப்போ ஷார்ட்ஸ் போட மாட்டேங்கிறேன், அப்படியே டவுன் பண்ணி வச்சுருக்கேன். என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம். வந்துருச்சு பாருங்கள் ஒரு ஆர்டரு வந்துருச்சு வந்துருச்சு. பிஸ்மில்லான்னு ரைட்டு கையில் அக்செப்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். வாங்கோ, எங்கே யூட்டன் அடிக்கணுமா நேராக போகணுமா? ஆ ஓகே, இந்த பக்கம் தான் இருக்குது. Let's go chief. First order accept பண்ணியாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஆர்டர் எடுக்க வந்துட்டோம். நேற்றுலாம் நம்மளை வச்சு எதுவும் செய்யவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். இன்றைக்கி ரெண்டாவது ஆர்டர்லேயே நம்மளை வச்சு செஞ்சுட்டான். லார்ஜ் ஆர்டரு கொண்டு போய் கொடுத்தா, டைமுக்கு கொண்டு போய் கொடுத்தா அஞ்சு ரியால் கொடுக்குறேன்னு சொல்கிறோம். பதினோரு கிலோமீட்டருங்க. டோரா அண்ட் மோர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. Dora and more, I think it's a cloud kitchen. இதுதான் அந்த ஒயிட் கலரு, இது ஒரு ரெஸ்டாரண்ட் போல். வாங்க பிக்கப் பண்ணி போய் கொடுத்துட்டு வரோம். ஓ, காஃபி ஷாப்பு, பேக்கரி, வாங்க வாங்க. மூணாவது ஆர்டர் வந்து இப்போ தூக்கிட்டு போயிட்டுருக்கோம். அகெயின் இந்த இந்த ஏரியாக்குள்ளே தான் போகக்கூடாது, அவுட்ரு ஏரியாங்க இது. இந்த இடத்துல ஆர்டர்லாம் வந்தாலுமே ரொம்ப தூர தூரத்துக்கு போடுவான். சிட்டிக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன், ஆர்டர் ஒன்று போட்டான். சரி வந்துச்சேன்னு சொல்லி தூக்குனேன். ஓடு வந்து வெளியே உள்ளே ஓடு அப்படின்ட்டான். அகெயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். ஃபைவ் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ நத்திங், இடம் டிராஃபிக் இல்லாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. வா, கேமரா இருந்துச்சுங்க அங்கே. ஐயோ, நல்ல வேலை எண்பது தாண்டி இல்லை நான், இல்லைன்னா முடிஞ்சிருக்கு சோலி. ஓடுறா ஒரு பையனை ஒரு ஒரு ஆடு சிக்கிட்டான்னு சொல்லிட்டு ஏற்கனவே இப்போ எங்கேயோ நான் இல்லீகலாக பார்க்கிங் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நோ பார்க்கிங் ஃபைன் எழுபத்தஞ்சு ரியால் வந்திருக்கு. அதை வேறு என்னன்னு சொல்லி பார்க்கணும். என்னோட ரெசிடென்ஷியல் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பயர் ஆக போகுது. அது வேறு ஸோ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். பெரிய பெரிய தலைவலிகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு கிளம்பி ஃபஸ்ட்டு போவோம். போயிட்டு இந்த ஆர்டரை முதல்ல கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபைவ் அபோவ். நான் ஆக்சுவலாக நான் வெளியே வரும்போது முப்பதுன்னு கணக்கு பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அது எந்த அளவுக்கு சாத்தியன்றது எனக்கு தெரியல. Let's try. இன்றைக்கி முப்பது ஆர்டர் அடிக்கணும். ஹோட்டலில் கிடைச்ச இடத்துல ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு முப்பது டெலிவரி கம்ப்ளீட் பண்ண முடியுதா இல்லையா ஒரு அல்பாசை தான், செக் பண்ணிக்கலாம் வாங்க. ஸோ ஆறாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். பதினோரு கிலோமீட்டர் அகைன் போட்டான். காலையில் ஒரு பதினொன்று, இப்போ ஒரு பதினொன்று. என்னன்னு தெரில, இன்றைக்கி கொஞ்சம் தூர தூரமாக இழுத்து கிடாச்சிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியே போடான்னு சொல்லி துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஜோனுக்குள்ளேயே கிட்டத்தட்ட வந்துட்டோங்க. சனியா கிட்ட அஜிஜியா முரப்பா நம்ம ஜோனுக்கிட்டே வந்துட்டோம். எனிவே பிரச்சனை இல்லை, இன்றைக்கி ஜோனுக்கிட்ட வச்சு இழுத்து ஓட்டுவோம், பார்த்துக்கலாம். ரொம்ப மெக்டானல்ட்ஸ் இருக்குது. ஃபாஸ்ட்டு ஃபுட்டு இங்கே ரொம்பங்க, ஜங்க் ஃபுட் ரொம்ப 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 சவுதியில் பரவி கிடக்கு. மெக்டானல்ட்ஸ், கூடு, ஹெர்பி, கேஎஃப்சி இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு ஓவராகிடுச்சு. நம்ம ஊர்லேயே இப்போ அதிகம் வளர்ந்துக்கிட்டு வருது மெக்டானல்ட்ஸ்லாம். அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் நம்ம. நம்ம மெக்டானல்ட்ஸில் பாருங்கள், நான் வந்ததுலேருந்து இது வரைக்கும் பர்கர் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்களா? ஃபஸ்ட் நான் ரொம்ப சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ சாப்பிட்றதில்ல. இப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக மணி சேவிங்ஸ் தான். நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஜி ஃபேம்லாம் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, ப்ரோ இப்படி இருங்க, ப்ரோ அப்படி இருங்க, மணியை சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படின்னு. பர்ஃபெக்டாக இப்போ நம்ம அந்த வேலையை வந்து பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணி இருக்கிற கடனை அடைச்சிட்டு முதல்ல டென்ஷன் ஃப்ரீ ஆகணும். எத்தனை காலத்துக்கு உயிரோட இருக்க போகிறோன்னு தெரியாது. அதுக்குள்ளே நம்ம இருக்கிற பிரச்சனையை தீர்த்துட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டு போயிட்டா நல்லது. லட்சி என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், ஆண்டவன் வேறு ஒரு பிளான் பண்ணுவான். என்ன பண்ணி வச்சிருக்கான்றது தெரியல, பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுவோம். அதுக்கு தானே இந்த வாழ்க்கையே. இதெல்லாம் ஒரு டெஸ்டிங் தானேங்க இந்த உலகத்தில். இவனால் சர்வை பண்ண முடியுதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். சனையாக்கே கூட்டிகிட்டு வந்துருச்சுங்க. பத்தால நம்ம ரூமில் இருந்தோம்ல, அந்த இடத்துக்கே தான் போகுதுன்னு நினைக்கிறேன் லொக்கேஷனு. இருந்தாலும் பார்க்கலாம். ஸோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஆர்டர் இப்போ நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் மணி ஆல்சோ நாலு பத்து ஆயிடுச்சு. ஆர்டர் அப்படியே கொஞ்சம் ஸ்மூத்தாக மெதுவாக கொஞ்சம் ஸ்லைட்லி ஸ்லோவாக தான் இருக்குது. எனிவே ஸோ ஏழாவது நம்ம வீட்டுக்கிட்ட தான் ஜான் பர்கர். இன்றைக்கி ரெண்டு ஆர்டர் பதினோரு கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர்னு கொஞ்சம் சொல்லி தள்ளி விட்டாப்புல. நான் லோடு இறக்குறாங்க, இறங்க இறங்க. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக எட்டாவது ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டோம். ஏழாவது ஆர்டர் இங்கே கொடுத்து முடித்தேன். இந்த சம்திங் இந்த பக்கம் உள்ள தெருவில் எட்டாவது எடுத்திருக்கேன். டூ பாயிண்ட் செவன் கிலோமீட்டரில் வந்து இப்போ ரெஸ்டாரண்ட் இருக்குது. காலையில் ஒரு அஞ்சு ரியால் நம்மளுக்கு லார்ஜ் ஆர்டரு, லார்ஜ் ஆர்டராக இருந்தால் அஞ்சு ரியால் கிடைக்கும். அதுக்கு அந்த மாதிரி ஒரு அஞ்சு ரியால் கிடச்சிச்சு. அப்புறம் இந்த இப்போ தூக்கி இருக்கிறதும் லார்ஜ் ஆர்டரு. ஸோ இதுக்கு ஒரு அஞ்சு ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். அண்ட் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியால் நமக்கு டிப்ஸ் கொடுத்துருந்தாரு. ஸோ மொத்தம் ஆறு ரியால் இது வரைக்கும். இப்போ இந்த எட்டாவது ஆர்டர் போய் ஆன் டைமில் கரெக்டாக நான் ட்ராப் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ பத்து ரியால், அஞ்சு ரியால். ஸோ டோட்டல் பதினோரு ரியால் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ நேற்று ஆனால் ஒரு ரியால் கூட நம்மளுக்கு டிப்ஸ் கிடைக்கல. அதேமாரி ரவுண்டு ஃபிகராக டுவெண்ட்டி ஆர்டர் தான் கரெக்டாக முடிஞ்சுது. என்ன ரீசன் தெரில. ஸோ இன்றைக்கி அபவுட் டுவெண்ட்டி நம்ம பண்ணுறதுக்கான பிளான் தான் போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்கோ, எல்லாமே ப்ராப்பராக ஓட்டிகிட்ருக்கோம். டார்கெட் டூ லேக்ஸ். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, டூ லேக்ஸ்க்கு மேலேயே என்னால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. யாரும் நமக்கு சேலஞ்ச் கொடுக்க மாட்டாங்க, நம்மளே நமக்கு சேலஞ்சு கொடுத்துக்கிட்டு செல்ஃப் சேலஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு வேலை செய்ய வேண்டியதான். ஸோ நம்மளை பார்த்து நாலு பேர் பூஸ்ட் ஆகி நம்மளாலும் பண்ண முடியும், நம்மளாலும் ரெண்டு லட்சம் எடுக்க முடியும் அப்படின்ற தைரியத்தில் யாராவது எடுத்தாங்கன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த சாதாரண அமௌண்ட்டு கிடையாது அந்த டூ லேக்ஸுங்கிறது. நம்மளுக்கு வண்டிக்கு ரூமுக்கு ரெண்டுக்கு இதெல்லாம் போகிறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒதுக்குனாலும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்பலாம். அது ரொம்ப ஒரு ஹியூஜ் அமௌண்ட், ஒரு பெரிய அமௌண்ட் அது. அதை வச்சு பல பிரச்சனைகளை நிறைய பேர் தீர்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஓட்டுங்க.
நல்ல பூஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? பூஸ்ட் ஹார்லிக்ஸ்னு போட்டு ஓட்டுங்க, அடிச்சு நவுத்துங்க, பேசிக்கலான்றேன். சுலைமான் அல் ஹபீப் ரியாத்து ஃபுல்லாக பல பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்காரு. கோடீஸ்வர டாக்டர்ப்பா. ஒன்பதாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எடுப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். என்னான்னு தெரியலை, ஒரு முடிவோடத்தான் இன்னைக்கு இருக்கிறான் இவன். கொய்யால ஒன்பதாவது ஆர்டர் எடுத்தாச்சு. ஆனால் பன்னெண்டு கிலோமீட்டர் கொடுத்துருக்கோம். காலிலேருந்து எனக்கு பதினோரு கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர் ரெண்டு கொடுத்தாச்சு. இது பன்னெண்டாவது கிலோமீட்டர். இப்படி தூரமாக கொடுத்தா நம்ம டார்கெட்டை சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் எப்படியும் நைட்டுக்குள்ளே முடிச்சிடும்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போது ரெண்டு ஆர்டர் முடிக்க வேண்டிய இடத்துல ஒரு ஆர்டர் நம்ம முடிக்க போகிறோம். அப்படிங்கிற முடிக்க போகும்போது பெட்ரோல் கன்சப்ஷன் நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக இழுக்குது. பட் ஓகே, பன்னெண்டு மணி வரைக்கும் இவன் என்ன கொடுத்தாலும் நம்ம தூக்கி தான் ஆகணும். ஸோ கீட்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ புதுசாக யாராவது ஜாயின்லாம் பண்ணியிருக்கீங்க, டெலிவரி பாயாக பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா டைமிங் ரொம்ப முக்கியம். ஹோட்டல்லேருந்து டிலே ஆனாலும் சரி உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணி டைமிங்கை நம்ம அதிகரிச்சிக்கணும். ரெண்டாவது கஸ்டமர் கொண்டு போய் கொடுக்கும்போது ஆன் டைம் எந்த அளவுக்கு சீக்கிரமாக கொடுக்குறோமோ நம்ம பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கோ சேலரி முழுசாக வாங்கலாம். தேவையில்லாத ஃபைனை வாங்கிட்டோம், பர்ஃபார்மன்ஸும் சரியில்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். சரி ஃபைன் வந்திருக்கு, ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்குப்பா, டெய்லி டெலிவரியில் அடித்து நவுத்துறான், டார்கெட்டுக்கு மேலே அடித்து பண்ணி கொடுக்குறான் அப்படின்னா நமக்கு ஏதாவது எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க. சம்பளத்தில் அவங்க நினச்சா கட் பண்ணாமல் கொடுக்கறதுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த மாதிரி பண்ணும்போது இதாகிடும். ஸோ தூரமாக கொடுக்குறாங்களா அது ஒன்று தான், இருந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன கொடுக்குறானோ பண்ணி தான் ஆகணும். கேன்சல் பண்ணக்கூடாது. ஒரு ஆர்டர் கேன்சல் பண்ணாலும் கம்பெனி தரப்புலேருந்து கேட்குறானுங்க. ப்ளஸ் அப்ளிகேஷன்லேயும் கேட்க ஆரம்பிச்சிடுறானுங்க, எதுக்கு நீ கேன்சல் பண்ண, என்ன ரீசன், ஏன் சம்பளம் வாங்குறல அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கிறாங்க கம்பெனி. இருந்தாலும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஓட்டிக்கணும், வேறு வழி இல்லை. இன்னும் ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டரில் ரெஸ்டாரண்ட் இருக்குது. வாங்க எடுத்துகிட்டு இப்போ எங்கன்னா குருநாத்தாக்குள்ளே, நல்ல வேளை அது சிட்டி உள்ளே தான், அதனால் பிரச்சனை கிடையாது. எடுத்துன்னு போய் கொடுத்தலான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ குருநாத்தா கிட்டே போயிட்டு இப்போ நம்ம இதை டெலிவரி பண்ணிட்டு வரணும். டெலிவரி பண்ணணும். இவ்வளோ தூரம் கொடுக்குறான், ஒரு அஞ்சு ரியாலு ஆன் டைம் டெலிவரிக்கு கொடுத்துருந்தா தான் என்னவா, ஆனால் கொடுக்கல. பக்கத்தில் ரெண்டரை கிலோமீட்டர் கொடுத்தா அதுக்கு ஆன் டைம் டெலிவரி கொடுத்தாங்க. ஆர்டர் லார்ஜாக இருக்குது அப்படின்னா கொடுக்குறாங்க. பெரிய ஆர்டரு நம்ம தப்பால் கேன்சல் ஆகிடக்கூடாது, கம்பெனிக்கு நஷ்டமாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் வந்து சீக்கிரமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கம்பெனிலாம் சொல்லுவாங்க. இதுதான் ரீசன், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. வாங்க இப்போ இதை போய் நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ நம்ம ப ப ஒன்பதாவது ஆர்டரா சம்திங் நினைக்கிறேன். ஆமாம், ஒன்பதாவது ஆர்டர் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். எங்கன்னா இது குருநாத்தா மால். ஆக்சுவலாக எனக்கு டவுட் ஆகுது, இது ஒன்பதாவது ஆர்டரா பத்தாவது ஆர்டரா? நம்ம பத்தாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்கோம். இப்போ ஒன்பதாவது தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆர்டர் வந்திருக்கு. ஸோ குடு குடு குடுன்னு இப்போ நம்ம ஓடிய வேண்டிய நிலமையில் இருக்கிறோம். வாங்கோ குடு குடுன்னு இப்போ நம்ம போகலாம் அடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. Three point five kilometre six minutes அடுத்து ஃபோர் கிலோமீட்டர் வந்து டெலிவரியாம். ஸோ அதை போய்ட்டு இப்போ நம்ம எடுத்துகிட்டு பண்ணிட்டு வருவோம். மாலில் ட்ராப் வந்துச்சு பிரச்சனை இல்லை, ஆனால் மாலுக்குள்ளே பிக்கப் வந்துச்சுன்னா தான் பெரிய தலைவலி. உள்ளே போயிட்டு எங்கடா அந்த ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொல்லி தேடு தேடுன்னு தேட விட்ருவாங்க. அதுலேயும் இந்த the view மால்லாம் ஐயப்பா தலைவலி பிடிச்சது. எங்கெங்கேயோ ரெஸ்டாரண்ட் இருக்கும், இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இங்கேன்னு இரு இடம் பெருசாக இருக்குன்னு எல்லாத்தையும் பெருசு பெருசாக கட்டி வச்சிடுறாங்களா, நம்மளால தேட முடிய மாட்டேங்குது. நடந்து நடந்து அந்த நடந்து தேடுறதுல அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நமக்கு அதுக்கே ஆயிடுது. பிக்கப் பண்ண டிலே ஆக போகுது, பிக்கப் பண்ணு பிக்கப் பண்ணு பிக்கப் பண்ணுமா, ஹோட்டலில் தேடுறதுக்கே போது போதுன்னு ஆயிடுது. இதில் வேறு பிக்கப் பண்ணணும், மாலுக்குள்ளே இருக்காங்க, தேடணும் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் டைமிங் பஞ்சுவாலிட்டியில் ரொம்ப இதாக இருக்காங்க. நம்மளை பதட்டத்திலேயே வச்சிருப்போம்.
ஆனாலும் சில சமயம் ஃப்ரீயாக தான் விடுவான். எப்போயாவது ஒரு தடவை ஒன்று ரெண்டு ஆர்டர் பதட்டத்தில் போட்டுருவோம் நம்மள. பார்த்துக்கலாம். இப்போ இங்கேருந்து இந்த டிராஃபிக் எல்லாம் தாண்டி நம்ம ஓடுவோம். வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பத்தில் அந்த பின்னாடி தான் ஃப்ரெண்டு வீடு இருக்குது. கொஞ்சோண்டு பிரியாணி இருந்துச்சு, அவன்கிட்ட இப்போ சாப்பிட்டாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனோட வண்டி நிற்கிது பாருங்கள். நம்ம வாங்கியிருந்தோம்ல ஃபோர்டு, அண்ணனுடைய ஃபோர்டு எஸ்பயர். இங்கே வந்து ஃபோர்டு ஃபிகோன்னு சொல்லியிருக்கு. ஸோ பார்த்தா தெரியும் அது ஏன்டா இங்கே நிற்கிது சம்மந்தம் இல்லாமல் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. Because அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்ட்டு கொடுத்துருக்கோம். அது ரெண்ட்டு கொடுத்து ஒரு பதினா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ரெண்ட்டு. பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் வண்டி இன்னொரு நாலு நாளில் கைக்கு வந்துடும். அவன் கீட்டால வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சர் போடுறான், டெய்லி முந்நூறு ரியால் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறான், இரநூத்தம்பதுன்றான். எனக்கு ஒன்றுமே புரியல. அண்ணன் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரியாலுக்கு வண்டியை வாடகைக்கு கொடுத்துருக்கு. ஸோ இப்போ அவர் பாட்டுக்கு ஓட்டுவார். ஓட்டிட்டு பன்னெண்டாம் தேதியெல்லாம் கைக்கு வந்துடும். ரெண்டு ரூமில் கொஞ்சோண்டு பழைய பிரியாணி சோறு இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. ஏன்னா காலையில் நான் நேற்று நேரத்தோடு கிளம்பிட்டேன்ல, அதனால் அதிகமாக எதுவும் சாப்பிடல. பத்து ஆர்டர் வந்தோட நிற்கிதுங்க. இதுக்கப்புறம் ஆர்டர் வருவேனா அப்படிங்குது. இதுவும் ஒரு சாமர்த்தியம். நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம் வாங்க. இங்கே கிட்ட வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, அங்கே போய் நிற்போம். ஸோ மேபி அங்கே நம்மளுக்கு ஆர்டர் வர வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இப்போ அங்கே போவோம். அங்கே நிறையா ரெஸ்டாரண்ட்லாம் இருக்காங்க. அங்கே போய் நின்றுட்டு அங்கேருந்து ஏதாவது வந்துச்சுன்னா பதினொன்றாவது பிக்கப் பண்ணிவிட்டு கிளம்பலாம் நம்ம. ஆனால் பட் இப்போதைக்கு எதுவும் வரல, அதுவும் சொல்லிட்டேன். Let's go G fam. வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினொன்றாவது ஆர்டர் முடிச்சுட்டு பன்னெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்குறோம். ஸோ பன்னெண்டாவது அப்படியே கொஞ்சம் மீடியமாக நம்ம ஏரியாக்குள்ளே வந்தோன்னு வச்சு ஷவர்மா பரக்காத் எதுவாக இருக்கும்? ஆ, இதுதான், இவன் தான். வாங்கோ வாங்கிட்டு போகலாம். ஷவர்மா பரக்கத்து, பரக்கத்தாக இருக்கணும். வேறு எம்ஜி இது என்ன இந்தியாவில் லான்ச் ஆகுதுன்னு சொன்னேன் நீங்கள், என்றைக்கு லான்ச் ஆகுதுன்னு தெரியலையே. இது எதுக்கு போட்டின்னா இந்தியாவில் நம்ம வெர்னாவுக்கு வெர்னாவுக்கு போட்டியாக இதை விட்றேன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம்.
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ பதிமூணாவதுக்காக இப்போ வெயிட்டிங். ஆர்டர் இங்கேருந்து எங்கேனாவது வந்தால் ஓகே, வரலன்னா எங்கேன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஏதாவது இப்போ ஐடியா பண்ணணும். இப்போதைக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கோம். நம்ம நேராக மறுபடியும் ஏரியா பக்கம் போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா தூக்கிட்டு ஓடுவோம். இன்றைக்கி இருபது ஆகுமா இல்லையாங்க? மணி வந்து இங்கே எட்டு ஆயிடுச்சு. ஒம்பது பத்து பதினொன்று பதினொன்றரை இன்னும் மூன்றரை மணி நேரம் தான் இருக்குது. இந்த மூன்றரை மணி நேரத்தில் இன்னும் எட்டு ஆர்டர் நமக்கு வேணும். ஏன்னா பன்னெண்டு தான் முடிச்சிருக்கோம். இன்னும் எட்டு இருந்தால் தான் நம்ம டார்கெட் கம்ப்ளீட் ஆகும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ நம்ம டார்கெட் எப்படியாச்சும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஜிஃபேம் ரெண்டு மணி நேரம் டியூட்டிக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகலை, ஏன்னே தெரியலையே. என்னப்பா சவுண்டு?
எடுத்துகிட்டு போய் கொண்டிருக்கிறோம். அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. ஆனால் அந்த மேப் ஓப்பன் ஆகணாங்குது. பொருளை எடுத்துட்டேன் ஹோட்டல்லேருந்து, இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். Finding the best route best ரூட்டுன்னு சொல்லி இன்னமும் சுற்றிட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நடக்கும். இது ஜாய்ஸ்லேயும் நடந்திருக்கு, எனக்கு கீட்டாலேயும் நடந்திருக்கு, ஷிப்ஸில் ஓட்டும் போதும் நடந்திருக்கு. மேப்பு சில டைம் ஃபைண்டிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்டக் ஆயிரும். மேப்லேயே பார்த்து இப்போ நான் என்னோடய ஐஃபோனில் போட்டுட்டு இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இது ஓப்பன் ஆகிறதுக்கு இங்கே நின்றுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பார்க்குறேன் இவன் இவன் ஃபைண்டு பண்ணி எனக்கு வழியை கொடுக்குறானா இல்லையான்னு நான் தெரிஞ்சே ஆகணும்.
பார்ப்போம் எப்போ தான் இவன் கொடுக்குறான்னு. அது வரைக்கும் நான் என்னோடய ஐஃபோனில் மேப்பை போட்டுட்டு போகிறேன். ஆனால் டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி நம்மக்கிட்ட ரெண்டு ஃபோன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மூலம் தெரிஞ்சுக்க. ஒன்று பர்சனலாக ஃபோன் பேசுகிறதுக்கோ வீட்டுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கோ நார்மலாக இருக்கணும். இன்னொன்று இதுக்குன்னே ஒதுக்கிடணும். அவங்க கொடுக்குற ஷெட்யூல்லேருந்து ஃபோனை லாக்கு கூட லாக் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பட் ஆன்லைன்லேயே இருக்கணும். ஸோ அதனாலேயே அந்த இதை நம்ம எதுவும் தொடாமல் அதுக்குன்னே தனியாக அதை ஒதுக்கி வச்சிடணும் ஜி ஃபேம் எப்பயுமே. சரியா? சரி வாங்க, இந்த பதிமூணாவது கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்னும் ஏழு நம்ம டார்கெட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இன்னும் ஏழு தேவைப்படுது. செவன் ஆர்டர்ஸ் பார்த்துக்கலாம் வாங்க.
வெளியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்தாச்சு பதினாலாவது ஆர்டருக்கு. இந்த ஆர்டர் கொண்டு போய் டைமுக்கு டைம் டு டைம் ஒப்படைச்சோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து என்ன சொல்கிறது, முதல்ல அரைவ் டு மர்ச்சன்ட்டு கொடுத்துருவோம். ஸோ நாயோக் சுஷி இதோ இங்கே முன்னாடியே இருக்குது நாயோக் சுஷி. ஆனால் I think so entrance இதோ இங்கே தான் இருக்குது. நானும் எங்கேயோ போக பார்த்தேன். ஓகே, இதை கொண்டு போய் கொடுத்தா அஞ்சு நாள் கிடைக்கும். ஜஸ்ட் ரெண்டரை கிலோமீட்டர் தான். கஸ்டமர் வீடு இங்கே தான் இருக்குது. வாங்க குடு குடுன்னு ஓடி போயிட்டு வாங்கிட்டு போய் கொடுப்போம். எடுத்தாச்சு. லார்ஜ் ஐட்டம் கொண்டு போய் கொடுத்தா ஐந்து ரூபாய் கிடைக்கும். அதாவது அஞ்சு நூற்றி பத்து ரூபாய் டிப்ஸு கிடைக்கும். வாங்க நம்ம சொப்பன சுந்தரியில் உட்காந்து போகலாம். இப்போ
நமக்கு ஆர்டர் வந்து விட்டது. கேட்டாவிலேருந்து பதினஞ்சாவது ஆர்டர் நம்ம எடுத்து விட்டோம். மெக்டானல்ட்ஸ்க்காக வந்திருக்குது. என்னோட கொடுத்துட்டு ஏரியா பக்கம் வந்துக்கிட்டே இருந்தேன். மெக்டானல்ட்ஸ்லேருந்து வந்துருச்சு. டெய்லி அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஏதோ ஆர்டர் அவ்வளோவா இல்லாத மாதிரி அப்படியே டல் ஆகிடுது அப்படியே. அதுக்கப்புறம் அப்படியே மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது பீக் ஹவர்ஸ் மாதிரி. ஸோ இப்போது பதினஞ்சாவது ஆர்டர் இது எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்தில் தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். வாங்க யாரெல்லாம் இவன் இங்கேயே நிற்கிறான் லூசு போயில. ஓ மேலே ஏறுறதுக்கு நிற்கிறியா அப்படியா? சரி ஓகே நில்லுங்க. நம்ம அந்தாண்ட பக்கம் போய் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய்டுவோம். உள்ளே போயிட்டு இப்போ இவனுங்கள்ட்ட வேறு வாக்குவாதம் பண்ணி சண்டை பிடிச்சி வாங்கிட்டு வரணும். வாங்க போகலாம். பதினஞ்சாவது முடிச்சாச்சு. பதினாறாவது சம்திங் நினைக்கிறேன். அகெயின் நம்மளுக்கு மெக்டானல்ட்ஸ் தான் வந்திருக்கு. வாங்க போகலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பத்தொன்பதாவது ஆர்டருக்காக வெயிட்டிங். இந்த முன்னாடி போகிற காரில் பாருங்களேன், தெரியுதா ஒரு விதமான வெளிச்சம். உள்ள ஒரு டிவியே செட்டப் பண்ணி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி இருக்கும் போல அது. ஸோ உள்ள பாருங்களேன், என்னமோ சம்திங் இருக்குது. உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது என்னமோ வெயில் அடி இல்லை லைட் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பட் அது லைட்டு கிடையாது. வண்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு அப்படி செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாரு. எனிவே ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பதாவது ஆர்டர் வருமானு சொல்லி பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு எந்த ஒரு ஆர்டரும் வரல. ஸோ நம்ம ஏரியாக்கே நம்ம போவோம். அந்த இடத்துல ஏதாவது ஆர்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம மறுபடியும் எடுத்து போட்டு பண்ணுவோம். மணி வந்து பதினொன்று நாலு ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு நாற்பது நிமிஷம் கிட்ட நமக்கு இருக்குது. இதில் ரெண்டு ஆர்டர் எப்படியாவது அடிக்க முடியணும். ஏன்னா டுவெண்ட்டி கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் இப்போ எனக்கு thought. So let's see twenty complete ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிக்கேன். பத்தொன்பதாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டதோ, அக்செப்ட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு கிலோமீட்டரில் காட்டுது. வாங்கோ இப்போ குடு குடுவென்று சென்று அந்த இதை கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ எனக்கு ரொம்ப ரியலி ரொம்ப செம செம ஹாப்பியாக இருக்குது. நம்ம நினச்ச டார்கெட்டை இந்த அளவுக்கு ஜென்யூனாக நம்ம முடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அல்டிமேட் கம்பெனியில் ஹையஸ்ட்டாக யார் எவ்வளோ பண்ணியிருக்கான்றது நம்ம சேலரி வாங்க போகிறப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சு யாருங்க இப்போ ஹையஸ்ட்டாக செஞ்சுருக்கிறா அப்படின்னு. ஒரு வேளை நம்ம பேர் சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். அப்படி இல்லையா ஹையஸ்ட்டாக எவ்வளோ செஞ்சுருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு அடுத்த மாதம் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்படி போட்டி போட்டு சம்பாதிக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. பிரச்சனைகள் கொஞ்சம் சீக்கிரமாக தீர வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் நிறையா தப்பு பண்ணிட்டேன், நிறையா அனுபவிச்சிட்டேன். அது இன்றைக்கும் வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். பட்டு அதெல்லாம் தாண்டி திருந்தி நல்லபடியாக இருந்து நல்லபடியாக ஹலாலான முறையில் பணத்தை சம்பாரித்து பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷ்னலாக போயிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் everything will be all right. தேவையில்லாத தப்புகள்லாம் நிறையா பண்ணியிருக்கேன். அதெல்லாம் இப்போ திருத்திட்டு ஒழுங்காக இருக்கணும், அவ்வளோதான் சொல்லுவேன். எதுவுமே யாரும் எதிர்பார்த்து நடக்கிறதில்ல. வாங்க சவுதிக்கு வாங்க, தாராளமாக சம்பாதிங்க. என்னால் டெலிவரியில் சம்பாதிக்க முடியுமா ப்ரோ அப்படின்னு பார்த்தா என்னால் முடியுது, ஏன் உங்களால் முடியாது? கண்டிப்பாக முடியும். வாங்க சம்பாதிங்க. நிறைய பேர்த்தால முடியுது, முடியாதுன்னு நினைக்கிறவங்களால கூட முடியுது. ஸோ கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா பண்ணலாம். பட் ஆல்ரெடி சவுதி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடுத்த உடனே நான் புது ஆள் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்காதீங்க, அது ரிஸ்கில் முடிய வாய்ப்புகள் இருக்குது ஜி ஃபேம். ஓகேவா? வாங்க, இங்கே தான் இருக்குது கடை, போயிட்டு இப்போ எடுத்து ஓடியாடலாம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாவது ஆர்டர் வந்து இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் லேட் பண்ணிட்டானுங்க இந்த பர்கரேசரில், அதர்வைஸ் நோ ப்ராப்ளம். ஸோ இருபது நம்ம முடிக்காமல் வீட்டுக்கு போகக்கூடாதுன்றது உங்களுக்கு தெரியும். அண்ட் இன்னும் சிக்ஸ் மினிட்ல என்னுடைய டியூட்டி ஹவர்ஸ் வந்து முடியுது. இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. வெயிட் பண்ணி நின்று நிதானமாக இன்னொரு ஆர்டரை ஓட்டிட்டு தான் போவேன் அப்படின்ற அந்த இதில் மட்டும் நான் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறேன். ஸோ நோ இஷ்யூஸ், வாங்க போகலாம். ஆனால் என்ன சம்பளம் தான் ஒன்றாந்தேதி கொடுக்காம அடுத்து பதினஞ்சு கொடுப்புன்னு சொல்லி வெறியேற்றிட்டான். அது வரைக்கும் அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு எப்படியாவது காசு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சு ஓட்டிக்கணும். வண்டிக்கு பெட்ரோலு, சாப்பாடு, வெளியே வேறு ரூமுக்கு என்னன்னு சொல்லி பார்க்கணும். அதை தெரியல என்னன்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்குறோம். பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு எதையாவது பண்ணி எப்படியாவது பண்ணி மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, இப்போது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான். Let's go ஜிஃபன். இப்போ நம்ம கிளம்பி போவோம். போய்ட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். அடுத்து இன்னொரு ஆர்டர் இருபதாவது, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃப்லைன் போயிடுவோம். அண்ணா வந்து என்னமோ என்னமோ ப்ளாவ்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்து சிக்கன் ப்ளாவ் ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறாரு. அது போய் பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு போய்ட்டு சாப்பிடுவேன். பட் அதுக்கு முன்னாடி நான் ப்ளாக் முடிச்சிருவேன். ஓகேங்களா? நீங்கள் கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு டெய்லி வந்து ஷார்ட்ஸு போடலாம். இனிமேல் ஷார்ட்ஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணணுன்றதால நம்ம ஜெயலானி ஃபுட் பிளாகர் இருக்கார்ல, ஸோ அவர்கிட்ட ஹெல்ப் பண்ணிட்டுருக்கேன். எடிட் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிகிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காப்புல. இனிமேல் ஷார்ட்ஸ் எடுத்து நம்ம ரெகுலராக ஷார்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. ஏன்னா என்னால் வீடியோவும் எடுத்துகிட்டு ஷார்ட்ஸும் எடுத்துக்கிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சரி எடிட் அவரை பண்ணி கொடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க இப்போ நம்ம போகலாம். டக்கு டக்குன்னு கம்ப்ளீட் பண்ணுவோம் இந்த ஆர்டரை ஃபஸ்ட்டு.
வந்து பார்த்தீங்கன்னா இருபதாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த இடத்துக்கு வந்தாலே எவ்வளோ பெரிய ஃபோனாக இருந்தாலும் சரி நெட்ஒர்க்கும் கிடைக்காது, ஒரு புண்ணாக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு இடம் அது. இந்த கொடுக்கறதுக்கு நாம் பட்ட தடுமாற்றங்கள் இருக்கே, ஐயோ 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 ஐயோப்பா, எந்த பக்கமாக இப்போ வெளியே போகிறதுன்னு கூட ஒன்றும் தெரியல. எந்த பக்கம் போகிறதுப்பா?
எந்த பக்கம் போகிறது? ஆ, அந்த கிட்ட தண்ணி தெரிகிறது, இந்த வழியாக தான். இது என்னமோ ஒரு காம்பவுண்டு மாதிரி, அதுக்குள்ளே தனித்தனியாக இன்னும் காம்பவுண்டை போட்டு வச்சு ஒரு மனுஷனை பப்பா முடியலை. இங்கே வந்து ஆக்சுவலாக என்ன ஆகும்னா ஜிஃபேம், நெட்ஒர்க்கே வரமாட்டேங்குது, ஏனே தெரியல. இந்த ஏரியாக்குள்ளே எப்போ வந்தாலும் சரி நெட்ஒர்க் சுத்தமாக வராது, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ டுவெண்ட்டி ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது கம்ப்ளீட். ஒரு வாட்டி காமிச்சிக்கிறேன், அப்புறம் நம்ப மாட்டாங்க. அச்சோ போயிடுச்சா, பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுல, எல்லாம் ஜீரோ ஜீரோ ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ டுவெண்ட்டி ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக டுவெண்ட்டி தான். ஓகே, டுவெண்ட்டிக்கு மேலே ஆனால் சந்தோஷம், டுவெண்ட்டி ஆச்சா திருப்தி, நம்ம நினச்சதை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு மறுபடியும் ஆஸ் it is கண்டிஷனை பொறுத்து எப்படி நம்மளுக்கு ஆர்டர் வருதோ அந்த மாதிரி நம்ம அடித்து ஓட்ட போகிறோம். அறநூறு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டார்கெட்டு. ஆனால் அறநூறுக்கு மேலே முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு ஆணித்தனமாக இருக்குது. Because இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வந்து பன்னெண்டாம் தேதிக்கு மேலே பதினஞ்சுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம யாஸ்மின் பக்கம் போயிடுவோம். ஸோ யாஸ்மின் பக்கம் போயிட்டோம் அப்படின்னா அங்கே ஆர்டர்லாம் பிச்சுக்கிட்டு வரும், பிரச்சனைகளும் அது மாதிரி பிச்சுக்கிட்டு அது கூடயே சேர்ந்து வரும். பட் ஓகே, அதை ஹேண்டில் பண்ணுறதுல தான் நம்ம விதம் இருக்குது, பார்த்துக்கலாம். இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பார்த்துட்டு பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகலாம். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, love you all. எல்லாரும் பார்த்து சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் and good night, good night, good night.